Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு கல்விக்கு கண் திறந்த காமராஜர் ஐயாவை பற்றி பார்க்க போகிறோம். காமராஜர் ஐயா 3 முறை தமிழக முதலமைச்சராக, 4 முறை எம்பியாக, 5 முறை எம்எல்ஏயாக. காமராஜர் ஐயா 12 முறை தமிழக காங்கிரஸ் தலைவராக, 5 முறை இந்திய காங்கிரஸ் தலைவராக பொறுப்பு வகித்துள்ளார். காமராஜர் ஐயா குழந்தைகளுக்காக இலவச சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். படிக்காத மேதை, கல்விக்கு கண் திறந்த காமராஜர் ஐயா மக்களுக்காக வாழ்ந்தார். 116வது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் காமராஜர் ஐயா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.